அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அழகுபாலா. இன்று நமது பதிவில் பார்க்கக்கூடிய பதிவு விஷ்ணு சிவனை மீட்டெடுத்த தருணம். இந்த கதையை தான் நான் உங்களுக்கு இந்த பதிவில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நம்ம பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஒருவரின் பெரும் ஏக்கத்திற்கு குழந்தையைப் போல பதில் வினையாற்றும் சிவனுடைய பாரபட்சமற்ற கருணையை விவரிக்கும் பல கதை இருக்கு. அந்த கதைகளில் ஒன்று தான் இது. முன்னொரு காலத்துல கஜேந்திரன் என்று அழைக்கப்படும் அசுரன் ஒருவன் இருந்தானாம். கஜேந்திரன் பலம் கடும் தவம் இருந்தானாம். அந்த கடும் தவம் செய்து சிவனிடமிருந்து ஒரு வரம் பெற்றானாம். அதாவது அவன் எப்போது என்று அழைத்தாலும் சிவன் அவனுடன் இருக்க வேண்டும் என்ற வரத்தை பெற்றுக்கொண்டான். கஜேந்திரன் தனது வாழ்வில் ஒவ்வொரு சிறிய விஷயத்திற்கும் சிவனை அழைத்து கொண்டிருப்பதை கண்ட மூவுலகில் மிக குறும்புத்தனமான முனிவரான நாரதர் கஜேந்திரனோடு சற்று வேடிக்கையான ஒரு விளையாட்டினை நடத்தினாராம். அவர் கஜேந்திரனிடம் கூறுகிறார், நீ ஏன் சிவனை எப்பொழுதும் அழைத்து கொண்டிருக்கிறாய்? அவர் உன்னுடைய ஒவ்வொரு அழைப்பையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் உனக்குள்ளே சென்று எல்லா நேரமும் அங்கே தங்குவதால் சிவன் எப்போதும் உன்னுடையவராக இருப்பார். இதனை நீ ஏன் அவரிடம் கேட்கக்கூடாது? அது ஒரு நல்ல யோசனை என்று கஜேந்திரன் எண்ணியதால் அதற்கான அவன் சிவனை வழிபட்டாராம். சிவன் அவன் முன் தோன்றினாராம். அவன், நீங்கள் எனக்குள் தங்கியிருக்க வேண்டும், நீங்கள் வேறு எங்கும் செல்லக்கூடாது என்று கேட்டானாம். சிவன் குழந்தை போன்ற அவரது வரமளிக்கும் தன்மையினை காரணத்தினால் அவன் கேட்டபடியே ஒரு லிங்க வடிவிலான கஜேந்திரனுக்குள் புகுந்து அங்கேயே தங்கிவிட்டாராம். காலம் கடந்தது. ஒட்டுமொத்த பிரபஞ்சமும் சிவன் இல்லாமையை உணர்ந்தது. அவர் எங்கே என்பதை ஒருவருக்கும் தெரியவில்லையாம். எல்லா தேவர்களும் கணங்களும் சிவனை தேடத் தொடங்கினார்களாம். நீண்ட தேடலுக்கு பிறகு அவர் எங்கிருக்கிறார் என்ற ஒருவரும் கண்டுபிடிக்க இயலாத போது அவர்கள் தீர்வு காண்பதற்காக விஷ்ணுவிடம் சென்றார்களாம். விஷ்ணு சூழலை கண்டுணர்ந்து அவர் கஜேந்திரனுக்குள் இருக்கிறார் என்று கூறினாராம். சிவனை தனக்குள் சுமந்திருப்பதால் கஜேந்திரன் அழிவற்றவனாகிவிட்ட காரணத்தினால் கஜேந்திரனிடமிருந்து சிவனை எப்படி வெளியே கொண்டு வர முடியும் என்று தேவர்கள் விஷ்ணுவை கேட்டார்களாம். வழக்கம் போல விஷ்ணு சரியான ஒரு உபாயத்தை வழங்கினாராம். சிவபக்தர்களாக ஆடை தரித்த தேவர்கள் கஜேந்திரனுடைய அரசவைக்கு சமீபமாக வந்து சிவனுடைய பெருமைகளை பெரும் பக்தியுடன் பாடத் தொடங்கினார்கள். சிவனின் மகாபக்தனான இருந்த கஜேந்திரன் இந்த மக்களை அவனது அரசவைக்குள் வந்து பாடவும் ஆடவும் வரவேற்றானாம். சிவனின் பக்தர்களாக உடையணிந்த தேவர்களின் கூட்டம் பெருகும் உணர்ச்சியுடனும் மகத்தான பக்தியுடனும் சிவனுக்காக பாட்டிசைத்து வழிபட்டார்களாம்.
இதை கேட்டுக்கொண்டிருந்த கஜேந்திரருக்குள் அமர்ந்திருந்த சிவனால் அங்கு தங்கியிருக்க முடியவில்லை. தேவர்களின் பக்திக்காக பதிலாற்ற வேண்டியிருந்ததாம். ஆகவே சிவன் கஜேந்திரனை கிழித்து கொண்டு அவனிடமிருந்து வெளியே வந்தாராம். இதுவே விஷ்ணு சிவனை மீட்டெடுத்த தருணமாம். அனைவருக்கும் இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு அடுத்த ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அழகுபாலா. நன்றி, வணக்கம்.